மக்களவைத் தேர்தலையொட்டி தேர்தல் களம் சூடுபிடித்திருப்பதால் பல்வேறு கட்சித் தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள். இந்தியா கூட்டணி சார்பில் சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவு தெரிவித்து முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் திருப்புவனம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். அப்போது பாசிச பாஜக அரசை கடுமையாக விமர்சித்து பேசியவர் பிரதமர் மோடி மதத்தால் நாட்டை துண்டாட நினைப்பதாக சாடினார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை மோடி கொச்சைப்படுத்தி விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
வழிபாடு உரிமை இருக்கிறதோ அவர்களுக்கும் வழிபாடு உரிமை இருக்கிறதா இல்லையா? நாற்பத்தெட்டு பக்கம் எழுதியிருக்கிறோம். நாற்பத்தெட்டு பக்கத்தை படிக்க பார்க்கறது அவருக்கு நேரம் கிடையாது. அவருக்கு கண்ணில் தெரிகிறதெல்லாம் இதுல முஸ்லிம் முத்திரை இருக்கான். நான் சொல்கிறேன், எங்கள் தேர்தல் அறிக்கையிலே முஸ்லிம் முத்திரை இருக்கிறது, கிறிஸ்துவ முத்திரை இருக்கிறது, தலித் முத்திரை இருக்கிறது, ஆதிவாசிகள் முத்திரை இருக்கிறது, பெண்கள் முத்திரை இருக்கிறது, இளைஞர்கள் முத்திரை இருக்கிறது, அனைவருடைய முத்திரையும் இருக்கிறது.
கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் சிங்காநல்லூர் பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர் இஸ்லாமியர்களை அதிமுக கூட்டணி வெறும் வாக்கு வங்கியாகத்தான் பார்ப்பதாக விமர்சித்தார். இஸ்லாமியர்களை ஏன் வேட்பாளராக களமிறக்கவில்லை என அவர் கேள்வி எழுப்பினார்.
அதிமுகவை பொறுத்தவரையிலே இஸ்லாமியருடைய வாக்கு மட்டும்தான் அவர்களுக்கு தேவையே தவிர, ஏன் தமிழகத்திலே ஒரு தொகுதியிலாவது இஸ்லாமிய நண்பர்களை அவர்கள் போட்டியிட கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன். இதற்கு அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். மதவாதமும் கிடையாது, மத சார்பின்மையும் கிடையாது, மத நல்லிணக்கம் தான் எங்களுக்கு முக்கியம்.
வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரவு தெரிவித்து மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் சென்னை ஓட்டேரி பாலம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். பத்தாண்டு கால பாஜக ஆட்சி குறித்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவர்கள் நமக்கு காட்டியது வெறும் ட்ரெய்லர் தான் என்று விமர்சித்தார். நமது ஓட்டுகளை மட்டும் பாஜக அரசு கேட்கவில்லை, நமது வாழ்க்கையையும் கேட்கிறார்கள், அது நடக்காது என்றார் கமல்ஹாசன்.
இந்த பத்தாண்டு காலமாக நடந்தது இது ட்ரைலர் தான். இன்னும் மெயின் படம் போட காத்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க அவங்களுக்கு தெரியும்னா, எனக்கு ஸ்கிரீன் பிளே எழுதுறது கொஞ்சம் தெரியும். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்க ஓட்டை மட்டும் கேட்கல, உங்க வாழ்க்கையை கேட்கிறார்கள், உங்கள் வாழ்க்கை முறையை கேட்கிறார்கள். என்ன சாப்பிடணும், என்ன பேசணும், என்ன ட்ரெஸ் போடணுங்கிறது முதற்கொண்டு அவங்க நிர்ணயம் பண்ணுவாங்க. அது நடக்காது, நடக்கக்கூடாது என்பதுதான் என் எண்ணம்.
இந்தியா கூட்டணி சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்துக்கு அக்கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பிரகாஷ் கரத் ஆதரவு திரட்டினார். பழனி ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், வரும் மக்களவைத் தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, மதச்சார்பற்ற ஜனநாயகத்தை பாதுகாக்கும் தேர்தல் என்று பாஜக அரசை அவர் விமர்சித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.